அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறுநூறு என்ற நூலிலிருந்து பாடல் தொண்ணூற்றி ஒம்பது மற்றும் நூறாவது பாடலை கவனிப்போம். ஐயசூளை நோயின் குணம். இளைத்திடும் மேனி இருமி வறண்டிடும், குலைத்திடும் கைகால் குத்தி மிக நோகும், தளைத்திடும் மார்பில் சளிமிக தாக்கிடும், அலைத்திடும் ஐயத்தால் ஆகாத சூளையே. வாத பித்த சூளை நோயின் குணம். ஆகாத வாதமும் பித்தமும் சூளையாய் வாகான கைகால் வளமாய் கரடேறும், தாகான உடம்பில் தனி வெடிப்பு புண்ணாகும், போகாமலின்று புணர்ச்சியாய் கொல்லுமே. உடல் இளைத்து இருமல் உண்டாகி வறட்சி ஏற்பட்டு கை கால்களில் குத்தும் வலியும் ஏற்படும். மேலும் மார்பில் சளி கட்டி மூச்சு திணறும். இதுவே சிலேத்தும சூளையாகும். வாதமும் பித்தமும் கூடுவதால் ஏற்படும் சூளையை பற்றி சொல்கிறேன் கேள். கைகால்கள் கரடு கரடு முரடாகி உடம்பில் வெடித்து புண்ணுண்டாகும். இந்த நோய் ஏற்பட்டால் உடலை உருக்குலைத்து யமன்பதியை நாடுவார். அருள் பெரும் ஜோதியே, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.